Shoolagiriயில் கந்துவட்டிக்கு பணம் வாங்கியவரின் முழு சொத்தையும் அபகரித்துக் கொண்டதாக கதறும் குடும்பம். கடையை மீட்டு தொழில் நடத்த அரசு உதவிட வேண்டும் என கோரிக்கை விடுத்திருக்கிறார்கள். கிருஷ்ணகிரி மாவட்டம் சூளகிரியை சேர்ந்தவர் கோபி. இவர் பல ஆண்டுகளாக கணபதி ஃபேன்சி ஸ்டோர் மற்றும் ஃபுட்வேர் கடையை நடத்தி வந்தார். கடை நடத்தி வரும் கட்டிடமும் அதன் பின் உள்ள காலி நிலமும் இவருக்கு சொந்தமான நிலம் என்கிற நிலையில் கோபி கடை மீது வங்கியில் கடன் வாங்கியுள்ளார். பின்னர் கடை விரிவாக்கத்திற்காகவும் பிறரிடம் பெற்ற கடனை கொடுக்கவும் பக்கத்து கடையான ஜவுளி கடையை சேர்ந்த மஞ்சுளா என்பவரிடம் கடையை அடமான பத்திரமாக பத்திரப்பதிவு செய்து 10 லட்சம் ரூபாயை 10% வட்டிக்கு கடனாக பெற்றுள்ளார். மாதம் 1 லட்சம் வட்டி கட்டிய இவர்கள் வட்டியாக செலுத்த முடியாத பணத்தை கடனில் சேர்த்து வட்டிக்கு வட்டி பணம் தர வேண்டும் என கூறியதாகவும் மேலும் கடன் என 50 லட்சம் ரூபாயாக மாறியுள்ளது. இதுவரை மஞ்சுளா அவர்களுக்கு வட்டியாகவே 80 லட்சம் ரூபாய் வரை கொடுத்திருப்பதாக கூறும் இவர்கள் பின்னால் உள்ள நிலத்தினை விற்று கடனை கொடுத்திட முடிவெடுத்து மஞ்சுளா நடத்தி வரும் கட்டிடத்தின் உரிமையாளரான செல்வகுமார் என்பவருக்கு காலி நிலத்தை 86 லட்சம் ரூபாய்க்கு விலை பேசி பத்திரப்பதிவு செய்த பிறகு மஞ்சுளா மற்றும் கட்டிடத்தின் உரிமையாளர் இருவரும் பணத்தை கொடுக்காமல் விற்ற நிலமும் கடையும் சொந்தமில்லை என கடையை பூட்டி விரட்டிவிட்டதாக வேதனை தெரிவிக்கின்றனர். இது குறித்து கிருஷ்ணகிரி மாவட்ட எஸ்பி அலுவலகத்தில் புகார் அளித்திருப்பதாகவும் கந்துவட்டி பணம் வசூலித்த நபர்கள் மீது நடவடிக்கை எடுத்து கடையை மீட்டுத் தர வேண்டும் என கோரிக்கை விடுத்திருக்கிறார்கள்.
பேர் வந்து ஜோதி. நான் சூளகிரியில் தான் கடை வச்சுருந்தேன். கணபதி ஃபேன்சி ஸ்டோரு, ஃபுட்வேர் ரெண்டு வச்சுருந்தேன். நான் ஒரு 9 வருஷமாக நடத்திட்டு இருந்தேன். அது எங்கள் சொந்த கடை தான். அது வந்து காலி, இது வந்து கொஞ்சம் கடன் பிரச்சனையால் அவங்கக்கிட்ட கொஞ்சம் பணம் வாங்கியிருந்தேன். ஒரு 10 லட்சம் வாங்கியிருந்தேன். அது வந்து அந்த மாதிரி இன்ட்ரெஸ்ட் வந்து 10 லட்சம் 10 ரூபாய் இன்ட்ரெஸ்ட்டுக்கு வாங்கியிருந்தோம். அது அப்படியே ஆக ஆக அப்படியே எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா ஆக ஆக ஒரு 50 லட்சமாக சேர்த்து அதுக்கு நான் 1,25,000 மாதம் மாதம் கட்டிட்டு இருந்தேன். அப்புறமா ஒரு வருஷம் 3 வருஷமாக கட்டினேன். 1,25,000 வந்து 3 வருஷமாக கட்டினேன். அப்புறமா ஏதோ கொஞ்சம் ப்ராப்ளத்தை என்னால் கட்ட முடியல. கட்ட முடியாத சமயத்துக்கு நானும் எங்கள் வீட்டுக்காரும் சேர்த்து பின்னாடி இடமும் எங்களுக்கு தான். அந்த இடத்த சரி விற்றுட்டு அந்த இடமாவது மீத்திக்கலாம், ஒரு இடமே போதும், அந்த இடம் மீத்திட்டு அந்த இடம் விற்றுட்டு இந்த ஒரு இடம் மட்டும் மீத்திக்கலான்னுட்டு அவருக்கு ஜிம் மாஸ்டர்ன்ற ஒரு ஆள் சிவகுமார், அவருக்கு நான் அதை விற்றுட்டேன். விற்றுட்டு அந்த இடம் அந்த காசு வந்த காசை 10,500 ரூபாய்க்கு விற்றேன். 86,10,000 ரூபாய் வந்துச்சு. சரி அந்த காசு இந்த அம்மாக்கு செட்டில்மெண்ட் பண்ணிட்டு இந்த இடம் நம்ம பண்ணிக்கலாம், ஒரு கடையை இந்த கடையே போதும், இதுலயே நம்ம வாழ்ந்துக்கலான்னுட்டு எல்லாமே இது பண்ணோம். அவங்க 2 பேரும் ஒன்று சேர்ந்துட்டு எங்களை உனக்கு ஒன்றும் தர வேண்டியது இல்லை, நீ தர வேண்டிய வட்டிக்கு நீ ஒரு வருஷமா வட்டி தரல, அதுக்கு இதுக்கே சரியா போச்சு, உனக்கு ஒரு ரூபா கூட தர வேண்டியது இல்லை. அவங்க 2 பேரும் ஒன்று சேர்ந்துட்டு எங்களுக்கு எது தர வேண்டியதே இல்லை, ஃபர்ஸ்ட் வெளியே போங்கன்னு சொல்லிட்டாங்க. அதனால எங்க வீட்டுக்கார் போயிட்டாரு. அவரு சொல்லாம கல்லாம போயிட்டாரு. அவர் என்னமோ அவர் வந்து பயம் வச்சிருக்காரு, அவர் ஜிம் மாஸ்டர். அதனால அவர் பயந்துட்டு போயிட்டாரு. அவர் எங்க போனார், என்ன போனாருன்னு தெரியல. தெரியாத சமயத்துக்கு நான் வந்து என் கடை பையன் கிட்ட, தம்பி நீ பாத்துக்கோடா, அண்ணா போனாரு, எங்க போனாரே தெரியல, நான் பார்த்துட்டு வந்துடுறேன், பத்திரமா கடை பார்த்துக்கோ. சரி அப்பா தாத்தா மாமனார் வர சொல்றேன், நீயும் மாமனார் கடையில இருங்க, நான் என்னப்பா அண்ணா இல்ல என்ன பண்றாரு பார்த்துட்டு நான் உடனே வந்துடுறேன் ஆன்னு சொல்லிட்டு தான் நான் போனேன். பசங்க கூட இங்கதான் இருந்தாங்க. அப்புறமா எங்க வீட்டுக்காரர்கிட்ட போனா, இல்ல இப்படி எல்லாம் அவர் மிரட்டினாரு, என்னை கொன்னுற அப்படி இப்படி எல்லாம் மிரட்டினாரு, நான் வந்தா எனக்கு ரொம்ப பயமா இருக்குது, நான் எல்லாம் வரமாட்டேன் ஆன்னு சொன்னார். அவருக்கு அந்த மாதிரி பயம் வந்தோடனே எனக்கு பயம் வந்துச்சு. அதனால நான் என்ன பண்ணேன்னா, சரி குழந்தைங்க ஸ்கூலுக்கு போயிருக்கிறாங்கன்னுட்டு அவங்களும் கூப்பிட்டுட்டு சரி என்ன பண்றதுன்னு ஒன்றும் புரியல. அப்புறமா நான் போயிட்டேன். திருப்பியும் என்ன பண்ணிருக்காங்க அவங்க, சரி அடுத்த நாளாவது வரலான்னு நாங்கள் பார்க்கும்போது அவங்க அந்த பையனையும், எங்க மாமனார் கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அவரு சீக்கிரம் போயிட்டாரு. அதனால எங்க மாமா அந்த பையன் என்ன பண்ணிருக்கான், வெளியே வாடா ஃபர்ஸ்ட், ஆனா எதுக்குக்கா வெளியே வரணும்னு கேட்டதுனே, ஃபர்ஸ்ட் நீ வெளியே வாடா, ஃபர்ஸ்ட் எல்லாம் எடுத்து வைடான்னுட்டு சாவி எங்க சாவி போடல, அவங்க வாங்கிட்டு வந்து இவனை வெளியே தள்ளிட்டு அந்த சாவி போட்டுட்டு போயிருக்காங்க. கேட்டுட்டு இத்தனை நாள் வெளியே தான் இருந்தேன்.
கடையில் இருக்கிற பொருளை அப்படியே.
என் கடையில இருக்கிற பொருளோட நான் வச்சுட்டு போயிட்டேன், எதுவுமே தொடக்கல. அதுல 20 லட்சத்து சறுக்கு இருந்துச்சு, நல்லா இருந்த சறுக்கெல்லாம் எது. இதனால இப்ப அந்த கடை எனக்கு வேணும். அதனால நான் நிறைய வட்டி கட்டிட்டேன். அதனால அந்த இடம் எனக்கு வேணும், எனக்கு மீட்டு கொடுங்க. நான் அதுதான் இப்ப கேட்கறேன். எல்லார்ட்டையும் கேட்டு அவங்க நடவடிக்கை எடுக்கல. சரி நீங்களாவது எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்க, நாங்க வாழணும், இங்க வந்து வாழ்ந்து நான் யாராருக்கு தரணுமோ நான் கட்டிக்கிறேன்.
கிருஷ்ணகிரி மாவட்டம் Shoolagiri. என் பேர் வரதராஜன். ஸ்ரீ கணபதி ஃபேன்ஸ் அண்ட் ஃபுட்வேர் வந்து கோபி மற்றும் அவங்க ஒய்ஃப் வந்து ஜோதி மட்டும் நடத்தி வந்தாங்க. ஒரு 9-10 வருஷமாக சொந்த கடை. அந்த வியாபார விரிவுபடுத்துறதுனால பக்கத்தில் ஜவுளி கடை உரிமையாளர் மஞ்சுளான் இவங்க வந்து கந்து வட்டி பணம் வாங்கியிருக்கிறாங்க. இந்த பணத்துக்கு உண்டான இதுக்கு ஒரு அடமான பத்திரமா கடையை எழுதி கொடுத்துறாங்க. இவங்க தொடர்ந்து 2022லேருந்து இது வரைக்கும் 1.25 லட்சம் 1.25 லட்சம் வட்டி கட்டிக்கிறாங்க. ஒரு 10 மாதமாக வட்டி கட்டுறதுனால அந்த அம்மா வந்து இவங்களை துரத்திட்டு கடை இழுத்து போட்டுடுச்சு. அந்த கடையில் வந்து பிரபலமான ஒரு ஃபேன்சி ஸ்டோர் தான். அந்த கடையில் வந்து ஒரு 20 லட்ச ரூபா பொருள் இருக்குது. அவங்களோட வீட்டு டாக்குமெண்ட் எல்லாமே உள்ளதாக இருக்குது. இது சம்மந்தமாக வந்து எஸ்பி, கலெக்டரு தொடர்ந்து மனு கொடுத்துக்கிறோம். இவங்களை வாழ வைக்கணும்னா தமிழ்நாடு அரசும் மாவட்ட கண்காணிப்பாளரும் மாவட்ட ஆட்சியரும் உதவி செய்யுமாறு ஊர் பொதுமக்கள் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன்.